ஓம் கிரீம் கரம் சுலாம் பரதம் நமக. ஓம் சந்தோ நசனா நமக நமக. ஓம் கல்யாண பொண்ணு மாப்பிள்ள நமக. ஓம் ஜி ராம் தூ நமக. ஓம் மங்கல்யம் தந்தனானே நமக நமக. ஓம் தந்தே நப்சான் நச சந்தோஷமாக எல்லாரும் மிக்கணும் நமக. ஓம் கிரீம் காரம் சுக்லாம் பரதம் நமக. ஏமா இங்க கொஞ்சம் வாமா.
சாமி சொல்லுங்க சாமி.
எம்மாடி நாளை ஆயிட்டே இருக்கு. பொண்ணு மாப்பிளைக்கு இந்த துணியா போட்டு சட்டு போட்டு அவங்க அழைச்சிட்டு வாங்கோ. மந்திரத்தை ஓதி மழை மழைன்னு கல்யாணத்தை முடிச்சு விடணும்ல.
ஆ சரிங்க சாமி.
இந்தாங்கோ மாப்பிள்ளை பொண்ணு துணியை கொண்டு போய் அவங்களுக்கு மாத்தி கூட்டிட்டு வாங்கோ.
இந்தாங்க மாப்பிள்ளையோட துணியை கொண்டு போய் நீங்க மாத்திட்டு வாங்க, நாங்க பொண்ணோட துணியை கொண்டு போய் பொண்ணு மாத்தி கூட்டி வந்துடுறோம்.
ஆ சரிம்மா குடு. எப்பா எல்லாம் சரியா இருக்கானே பாத்துடுங்கப்பா.
எப்பா எனக்கு இப்ப எதுக்குப்பா துணியை மாத்தி விட்டுட்டு கிடக்க? நீ முதல்ல போய் மணமேடையில உட்காருப்பா.
என்னப்பா பேசுறீங்க? உங்களை ரெடி பண்றதுல எனக்கு ஒரு வேலையா சொல்லுங்க பாப்போம். என் கல்யாணத்தை இங்க பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டாமா? அதுக்காக தானே உங்களுக்கு துணியை மாத்திட்டு கிடக்க.
மச்சான், இன்னைக்கு உனக்கு தான் கல்யாணம். ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
பின்ன கல்யாண மாப்பிள்ள இன்னும் பட்டு வேஷ்டி சட்டை கூட கட்டாம நிக்கியப்பா. அங்க ஐயரு துணியை மாத்தி சீக்கிரம் மாப்பிள்ளைய பண்ணி அழைச்சிட்டு வாங்கன்னு சத்தம் போட்டுட்டே கிடக்காரு. நீ என்னடா இங்க நின்னுட்டு உங்க அப்பாவோட பேசிட்டு கிடக்க. அவர் என்ன சின்ன குழந்தையா துணியை மாத்தி விட்டு ரெடி பண்ணிட்டு கிடக்க?
நீங்க சொன்னாலும் தெரியக்குட்டி எங்க அப்பா எனக்கு குழந்தை மாதிரியா. நான் இருக்கிற வரைக்கும் அவரை நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
எப்பா அதை விடுப்பா, முதல்ல நீ மணமேடைக்கு போ.
எப்பா நான் போறது இருக்கட்டும், நீங்களும் வாங்கப்பா. உங்க பையனோட நல்லபடியா கல்யாணம் முடிக்கணும்னு நீங்க எப்படி நாளும் ஆசைப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு கல்யாணம் நடக்க போது இல்ல, நீங்க பக்கத்துல இருந்து பாக்கணும்னு நான் ஆசைப்படுது. அதனால வரமாட்டேன் செய்ய மாட்டேன் சொல்லக்கூடாது, சரிங்களா?
சரிப்பா.
ஆமா மாமா, அக்கா எங்க ஆலிய காணும்?
ஆமா, அவ எங்க போயிருக்க போறா? இங்கதான் எங்கேயாச்சும் கிடப்பா. அவளை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? முதல்ல நீ துணியை மாத்தணும்னா உன்னைய கொண்டு போய் மணமடியில உட்கார வச்சுட்டு அப்புறம் மத்த வேலையெல்லாம் நான் பாப்பேன்.
ஒரு 5 மினிட்ஸ் இதுவும் ரெடி ஆயிரும் மாமா.
சரோஜா, பச்சைக்கிளி வேற உன்னைய பத்தி கேட்டுட்டே கிடந்தா பாத்துக்க. உனக்கு கல்யாணம் வாய்த்து சொல்லணும், நீ போன பட்டு கூட நான் அவகிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டே கிடந்தா. நான் தான் இந்த கல்யாண வேலையில இப்போ மறந்தே போயிட்டேன். போன பட்டு தரேன், பேசுறியா? சரோஜா எடி.
என்ன சின்ன பொண்ணு, என்ன கூப்பிட்டியா என்ன?
என்னது கூப்பிட்டியாவா? சரித்தியா, எவ்வளவு நேரமா நான் பாட்டுக்கு தனியா நின்று பேசிட்டு கிடக்கி. அப்ப நான் என்ன பைத்தியமா தனியா பேசுறதுக்கு? எடி, உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் நான் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட காதுலயே வாங்கல நீ.
அது அது இல்ல சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டு பாத்துக்க. ஆமா, நீ என்ன சொன்ன?
என்னது ஏதோ ஒரு ஞாபகமா? சரியா போச்சு போ. என்ன கல்யாண கனவா இல்ல வேற ஏதாச்சும் நினைவா? ஆமா, உன் முகமே சரியில்லை காலையில இருந்து. ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்பு ஏதாச்சும் முடியலையா என்ன? சொல்லிட்டி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு.
ஒண்ணு இல்லைன்னு சொல்றதே ஏதோ ஒண்ணு இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. என்ன விஷயம் முதல்ல சொல்லு. கல்யாண பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்க வேண்டாமா? உன் முகத்துல அந்த கலியா இல்லையே, சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டி. என்னாச்சு? உன் மாப்பிள்ளைக்கு உனக்கு சண்டையா என்ன? சொல்லிட்டி.
அந்த மனுஷனோட நான் ஏன் சண்டை போட போறேன்? அவர் எவ்வளவு நல்ல மனுஷரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்க. நேத்துக்கு ரிசப்ஷன் நடக்கும்போது ஜேம்ஸோட அப்பா வந்திருந்தாரு.
என்னது அந்த ஆள் எதுக்கு இங்க வந்தா? இந்த பாரு, என்ன ஏதோ பிரச்சனை பண்ணலான்னு வந்தானா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பவே அடிச்சு இந்த மண்டபத்தை விட்டு விரட்டி இருப்போம்ல.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஜேம்ஸுக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்குன்னு. ரொம்ப நாளைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நேற்றுக்கு சொயின் அண்ணே வந்திருக்கு. அவரு சொயின் அண்ணன் வந்த உடனே என் பேர் தான் சொல்லியிருப்பார் போல. அதனால அவங்க அப்பா வந்து நீ வந்து பாருமா, பாத்தீங்கன்னா கண்டிப்பா என் மவன் கண்ணு முழிச்சு பாப்பா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாரு.
என்ன கொழுப்பு அந்த ஆளுக்கு? முடியவா கூப்பிட்டானா?
ஆமா சின்ன பொண்ணு, பக்கத்துல வேற ராணி அக்கா இருந்தாவளா, அவ இல்ல நல்லா வந்து ஏசி விட்டுட்டாங்க பாத்துக்க. அந்த ஆள் முகமே மாறி போச்சு. வயசானவர் என்கிட்ட வந்து கெஞ்சுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராணி அக்கா வேற அந்த ஆளை பிடிச்சி நல்லா ஏசி விட்டுட்டாவோ.
நான் மட்டும் இருந்திருந்தேன்னு வையே, கையில கிடக்கிறது எதையாச்சும் தூக்கி அந்த ஆள் மண்டையை அடிச்சு உடைச்சிருப்பேன்.
சின்ன பொண்ணு,
பின்ன என்ன, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்போ வந்து என் பையனை வந்து பாருன்னு சொல்லுதா? இது எவ்வளவு பெரிய தப்பான விஷயம். யாராச்சும் இது காதுல வாங்கினா என்ன நினைப்பாவோ? தவறு ராணி அக்கா பேசுறது சரிதான். நான் எந்த நோக்கி கண்டிப்பா அந்த ஆள் மண்டையை அடிச்சு உடைச்சிருப்பேன்.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்லுதே? இந்த பாரு, என்னதான் இருந்தாலும் அந்த ஆள் வந்து கெஞ்சுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் பேசுறது நினைச்சுக்கிட்டு நீ சோகமா இருக்க. இதை பத்தி தான் நீ நினைச்சிட்டு இருக்கியா? என்கிட்ட ஒரு வார்த்தையா இது முன்னாடியே சொல்லியிருப்பியா? சொல்லு பாப்பா. இந்த பாரு, இன்னைக்கு உனக்கு கல்யாணம், ஒழுங்கா அதை மட்டும் நினை. மற்றபடி கன்றாவியெல்லாம் மற்ற கன்றாவியெல்லாம் உனக்கு எதுக்கு சொல்லு பாப்பா. மாப்பிள்ளை எவ்வளவு தங்கமான மனுஷன், எப்பவுமே அந்த மனுஷனுக்கு மட்டும் துரோகம் பண்ணணும் மட்டும் நினைச்சிடாதே. உன் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மனுஷன் சரின்னு சொல்லியிருக்காருன்னா அப்ப அந்த மனுஷன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்னு மட்டும் யோசனை பண்ணிப்பாரு. என்னைக்கும் அந்த மனுஷனுக்கு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதே, அவருக்கு துரோகம் மட்டும் பண்ணாது அப்படிதான் எனக்கு சொல்லுவேன்.
ஐயோ சின்ன பொண்ணு, ஏன் எல்லாருமே தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க? நான் என்ன வந்து ஜேம்ஸோட போய் வாழ போறேன்னா சொன்னேன்.
ஜேம்ஸ்ன்ற வார்த்தையை உன் வாயில வரக்கூடாது. இதுக்கு அப்புறமாட்டிக்கு எதுவா இருந்தாலும் உன் புருஷன் பேர என்னது? விக்கி. விக்கி விக்கி. தொண்டையில ஏதாவது மீன் முள்ளு சிக்கிக்கிட்டா கூட நீ விக்கி விக்கின்னு தான் சொல்லணுமே தவிர இனிமேட்டு அந்த ஜேம்ஸ்ன்ற வார்த்தையே உன் வாயில வரக்கூடாது, புரிஞ்சுதா? பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. உனக்கு பண்ண பாவத்துக்கு தான் இன்னைக்கு அவங்க பையன் அனுபவிச்சுட்டு இருக்கான். இதுல வேற என் பையனை வந்து பாருமான வந்து அந்த ஆள் வேற கூப்பிட்டானா இருக்கு. இந்த கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறம் வச்சுக்கிற அந்த ஆளுக்கு கச்சேரிய.
ஐயோ சின்ன பொண்ணு, பிரச்சனை எதுவும் வேண்டாம், சைலண்டா விடு. இந்த பாரு, நான் இப்படி பேசின விஷயம் ராணி அக்காவுக்கு தெரிய வேண்டாம் சரியா? சரோஜா, செட்டி ராணி அக்கா வராவோ, நான் சொன்னதா வாயை திறந்து எதுவும் சொல்லிடாத சரியா? ஏடி சரோஜா, என்ன குளிச்சு முடிச்சிட்டியா? ஆ குளிச்சிருக்கா. இந்தா சட்டு புட்டு நீ இந்த புடவைய மாட்டிட்டு வா, நகையெல்லாம் நாங்க மாட்டி உடனே ரெடி பண்ணிடுறோம். ஐயர் வேற அங்க கத்திக்கிட்டே கிடக்காரு, நேரம் ஆகுது, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா எல்லாம் சாங்கி சம்பிரதாயம் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு கிடக்காரு. அதனால சீக்கிரமா போயிட்டு இந்த புடவைய கட்டிட்டு வந்துரு. ஆ கொண்டாங்கக்கா. ஏடி சின்ன பொண்ணு, என்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மாத்தியா.
கேட்டி நான் வரும்போது ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு கிடந்த மாதிரி இருந்துச்சு. என்னை பார்த்த உடனே அப்படியே பேசாம அமைதியாயிட்டீங்களே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் கூட எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், அதே வேற ஒண்ணும் இல்லை.
சரி சரி.
அடியே, உன் மனசுல என்ன பெரிய மகாராணி நினைப்பா? இந்த புது சேலெல்லாம் மடிச்சு பொட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சிருப்பாவுல, அந்த மாதிரி வந்து இந்த ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்க கல்யாண வேலை எம்பிட்டு கிடக்கு, எடுத்து போட்டு செய்யணும்னு ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா? மகாராணி மாதிரி வந்து உட்காந்து கிடக்குது பாரு.
பேசாம போயிட்டியா? நானே டென்ஷன்ல கிடக்க பாத்துக்க, நீ வேற வந்து டென்ஷன் ஏத்திட்டு கிடக்காத.
உன்னால தானே எனக்கு டென்ஷனு. என்ன இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தி போடணுன்றது என்ன உனக்கு? அதனால தானே எந்த வேலையும் செய்யாம வந்து உட்காந்து கிடக்க. சொல்லு. ஆளு அவளையும் பாரு, ஏன்டி இப்படி கெட்ட என்ன பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்க? சை, உன்னையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல.
வேணாயா, இந்த பாரு, நீ மரியாதையா போயிட்டு உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். மனுஷியா இருக்க மாட்டேன் நானு.
என்ன என்ன பண்ணுவ? ஆ
அக்கா ஏங்கா என்னாச்சு? ஏங்கா அழுவுறீங்க?
அழுகுறாளா? எட்டி இவ்வளவு நல்லா தானே இருந்த, இப்ப எதுக்கு அழுகுறவா? வாயில என்ன குழுக்கடை வச்சுக்க என்னன்னு சொல்லிடி.
மாமா இருங்க, ஏன் இப்படி அக்காவை போட்டு மிரட்டிட்டு கிடக்கீங்க? அக்கா உடம்பு ஏதாச்சும் முடியலையா என்ன சொல்லுக்கா, ஆஸ்பத்திரி போமா?
ஆமா, ஆஸ்பத்திரி போன மட்டும் என்ன ஆக போகுது? இந்த வீட்டுல எனக்குன்னு என்ன உரிமை இருக்கு, என்ன மரியாதை இருக்கு? மத்தவங்களும் என்னைய மதிக்கிறது இல்ல, நீ கூட என்னைய மறந்துட்டல.
ஏக்கா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்களை என்ன மறந்துட்டு சொல்லுங்க பாப்போம். நீங்க இல்லாம நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சிருக்கேனா?
போன தம்பி, எல்லாம் போய் இப்ப இப்படிதான் சொல்வீங்க. நாளைக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி ரோட்சி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நாங்க என்ன சொன்னாலும் உங்க காதுலயே வாங்க மாட்டீங்க, எங்களை மறந்துடுவீங்க. அதுதானே உங்களுடைய பழக்கமே.
அடியாய், எந்த நேரத்துல என்ன பேசுறவா? இந்த மாதிரி தேவையில்லாம அழுதுட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்படியே கழுத்துல பலா பலான்னு அரைஞ்சு போடுவேன். மச்சான், மாப்பிள்ளை பொண்ணையும் அழைச்சிட்டு வர சொல்லி ஐயர் அங்க கத்திட்டு கிடக்காரு. நீ கிளம்பு மனமேடிக்கு.
இருங்க மாமா, அக்கா அழுது கிடக்குது பார்க்கும்போது நான் எப்படி அங்க போக முடியும்? அக்கா நான் அப்படி என்ன உன்னைய மறந்துட்டு சொல்லு பார்ப்போம். அப்படி இல்லை எதுவும் கிடையாது. என்னைக்குமே நீ தான் எனக்கு முதல்ல, அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலும். முதல்ல அழுக நிப்பாட்டு, வாக்கா வா போவோம்.
வேணாப்பா வேணாம், என்னால உன் வாழ்க்கை தான் கெட்டு போயிடும். நான் வந்து அது சரிப்பட்டு வராது. நீ கிளம்பு, நான் இங்கனே கிடக்க.
என்னக்கா பேசுறீங்க? உங்களால என் வாழ்க்கை எப்படி கெடும்?
அப்படிதானப்பா எல்லாரும் சொல்றாங்க. நாத்தனார் தான் விளக்கு பிடிக்கணும்னு ஐயர் சொன்னப்போ மத்தவங்களும் சேர்ந்துக்கிட்டு இவளுக்கு குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி குத்தி காட்டுறாங்க. குழந்தை இல்லாதவங்க கிட்ட விளக்கு பிடிக்க குத்திக்கிட்டா அப்புறம் இவங்க வாழ்க்கையை கெட்டு போயிடும், இவங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதுலயே ஒரு கேள்வி ஏன் திரும்ப சொன்ன என்னைய பார்த்து, அந்த பிள்ளை கல்யாணம் ஆகி போதும், அது நல்லா இருக்க வேணாமா, நீ உனக்கே குழந்தை இல்லாம கிடக்கு, நல்ல கருத்தை எதுக்கு எடுத்து பிடித்தா செஞ்சுட்டு கிடக்க, ஓரமா ஒதுங்கி உட்கார விட்டு தெரியும் சொல்லி என்னைய பத்தி கேக்குறா. அதனால தான் நான் ரூமுக்குள்ள வந்து உட்காந்து கிடக்கேன்.
என்னக்கா சொல்ற? யாருக்கா யார் உன்னை அப்படி சொல்லுது? சொல்லு, நான் கேட்கறேன்.
மச்சான் நீ கம்மன் இரு, இது கல்யாண வீடு. நீ கேக்குறன்னு ஏதாச்சும் கேட்டுவிட்டு பெரிய பிரச்சனை ஆயிட்டு போகுது. நீ கல்யாண மாப்பிள்ளை, பேசாம கம்மன் இரு.
என்ன மாமா பேசுறீங்க? அக்கா அசிங்கப்படுத்திருக்காங்க, எப்படி அமைதியா இருக்க சொல்றீங்க? குழந்தை இல்லைன்னா அது ஒரு குறையா? யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பா குழந்தை பிறக்கும், கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட பிறக்கும். அதுக்குன்னு இப்படி அசிங்கப்படுத்துவாங்க? அக்கா நீ யாருன்னு என்னைய கூட்டிட்டு போ, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
வேணாப்பா வேணாம், கட்டில பிடிச்சி எந்த கேள்வி கேட்காம கம்முன்னு கிடக்காரு. நீ எதுக்கு இப்ப கத்திட்டு கிடக்க? வேணா விடு.
என்னன்னு கேட்க சொல்றவா? நமக்கு குழந்தைதான் இல்லையே, அது தெரிஞ்சு போன விஷயம் தானே. ஏதோ ஒரு கிளவி சொல்லிச்சுன்னு இப்படி அழுதுட்டு கிடக்க, அதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லு பாப்போம். கல்யாண வீட்டுனா பிரச்சனை பண்றதுக்கு 1000 பேர் கிளம்பி வரதான் செய்வாங்க. நாமெல்லாம் அது கண்டுக்க கூடாது. முதல்ல இப்படி அழுகிய நிப்பாட்டு, எதுவா இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கிடுவா.
பாத்தியா தம்பி, பாத்தியா உன் மாமா எப்படி சொல்றாரு பாரு. மானம் கட்ட மனுஷனா கிடக்காரு. கட்டின பொண்டாட்டியை ஒருத்தருக்கு அசிங்கப்படுத்துனா அந்த இடத்துல கேள்வியை கேட்கணும். கேள்வி கேட்காம கம்முன்னு கிடந்தா அப்புறம் எங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கிடைக்கும்? அதே மீறி நாங்க ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டுன்னு வச்சுக்க, அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க? புருஷன் பேச வேண்டிய இடத்துல பேசாம இருந்தா பொண்டாட்டிங்களுக்கு வாயாடின்ற பட்டம் தான் கிடைக்கும். உன் மாமா எனக்கு அதுதான் வாங்கி கொடுக்குறாரு. ஒரு நாள் அவருக்கு எனக்கு சாதகமா பேச மாட்டாரு.
ஐயோ ஏன்டி இப்படி பேசுற ராதிகா? இந்த மாதிரி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணாம என்னைக்காவது இருந்திருக்கனா? மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நீ எதுக்கு இடம் கொடுக்குற? உன் வேலையை மட்டும் பாரு.
இங்க பாருக்கா, யார் என்ன சொன்னாலும் சரி, நீ வந்தா நான் மனமடிக்கே போவோம் பாத்துக்க.
மச்சான்
ஏன் அக்கா இல்லாம இந்த கல்யாணம் நடக்காது. ஏக்கா நீ தான் விளக்கு பிடிச்சிக்கிட்டே நிக்கணும். எங்க வாழ்க்கை கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்மையா பொய்யானா ஆராயக்கூடாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில. ஏக்கா இப்ப நான் சொல்றதும் கேளு. நீ வந்து விளக்கு பிடி, யாரு என்ன சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன். அப்படியே மீறி யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
கேட்டி போதுமா, உன் தம்பி தான் சொல்லிட்டாம்ல, அழுகி நிப்பாட்டே ஒழுங்கு மரியா வந்து சேராங்க மனமடிக்கு. வா மச்சான், உங்க அக்கா கறி வருவா, நேரமாவது நீ மனமடிக்கு கிளம்பு.
கேட்டி வசதி, என்ன கையில பெருசா கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு வச்சிருக்கோம், உள்ள என்ன கிடக்கு?
அக்கா நீங்க வேற, அங்க பெருசா ஒண்ணும் கிடைக்காது. பாக்குறதுக்கு பெரிய பாக்ஸாட்ட கிடக்கும், உள்ள பார்த்தோம்னா குட்டி ஊண்டு பொருள் தான் கிடக்கும். அவ்வளவு ஏன் இப்பெல்லாம் பிராங்க் பண்ற பேர்ல பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருப்பாங்க. அது உள்ள பிரிக்க பிரிக்க பேப்பரா வச்சிருப்பாங்க. கடைசியில ஒரே ஒரு வெங்காயம் இல்ல தக்காளி வச்சு கல்யாணத்துக்கு கிஃப்டா கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வசந்தி அக்காவோ பெரிய பாக்ஸா வச்சிருக்காவோ. ஏன்னா அப்பதானே எல்லாரும் சொல்லுவாங்கோ, பரவாயில்லையே வசந்தி பிள்ளை நல்ல பெரிய கிஃப்டா தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது உள்ள கடைசியில சின்னதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஒண்ணும் இருக்கலாம் கூட இருக்கலாம். என்ன வசந்தி அக்கா அப்படித்தானே?
நீ வாய முடிச்சுன்னு போனே, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிருக்காங்க சொல்லிவிட்டேன். அப்புறம் இதுக்கு செம கோவம் வர்றான். இந்த வசந்தியோட வசதிக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். இந்த பாரு, இம்புட்டு பேசுறல, நீ என்ன வெறும் கையோட வச்சு நின்னுட்டு இருக்க? உன் கையில என்ன இருக்கு சொல்லு பாப்பா. அவ உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, நீ என்ன அவளுக்கு கிஃப்ட் தர போற சொல்லுடி.
அது சர்ப்ரைஸ், யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ச்சியான கிஃப்ட் தரப்பறேன்.
ஆமா, அது என்ன யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
வேணா வசந்தி அக்கா, வந்திருக்கிற இடத்துல சண்டை போடக்கூடாதுன்னு பாக்கேன். கோவத்தை மூட்டை வேலை வச்சுக்காதீங்க.
யாரு? நானா? நானா? ஐயோ எப்ப சாமி போது நிப்பாட்டியல கேட்டியலா? எளிய புனியாட்ட உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே கிடக்கு, ஆகவே மாட்டேங்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா மட்டும் ஏன் தான் இப்படி அடிச்சுக்கிறீங்களோ தெரிய மாட்டேங்குது.
ஏக்கா அவங்க கூட சண்டை போடணும்னு எனக்கு ஒன்றும் ஆட்சியில பாத்துங்க. அவங்க தானே சும்மா வேணும்டா வம்பு இழுத்து கிடக்காங்க. அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன கிடக்குதான் சொல்ல சொல்லுங்க பாப்போம், சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏதோ ஒண்ணு அவ வாங்கி வச்சிருக்கா. விஜாட்டி அந்த பாக்ஸ் வளர்த்தி கொட்டை எடுத்து வசந்தின்னு எழுதி வச்சிருக்கால, அதை பார்த்து அதை பிரிச்சு பார்த்தா அது உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போதே. சரோஜா பாத்துக்கிடுவா, நம்ம பேசாம அமைதியா இருப்பா.
ஏக்கா நீங்க என்ன தர போறீங்க?
நான் இது வாங்கலட்டி, எல்லாரும் பொருளா கொடுத்தோம்னா அது என்ன ஒரு பிரயோஜனம் பண்ணாதுல. அதனால 1000 ரூபாய் மொய் வைக்கலான்னு இருக்கேன். ஏதோ என் சக்திக்கு மீறினது பாத்துக்க. பொருளா கொடுத்தோம்னா அதுக்கப்புறமாட்டிக்கு அது கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணுவாவோ. அதுவே ஒரு பணமா கொடுத்தோம்னா அவளுக்கு ஏதாவது ஒரு செலவுக்கு ஆகும்ல. அதனால 1000 ரூபாய் மொய் வைக்கலான்ட்டு இருக்கேன். ஏய் வசந்தி, சரியா, கையில இந்த பொட்டியை வச்சுட்டு என்னடி போஸ் கொடுத்துருக்காங்க? போய் போட்டோ எடுக்கலாம்ல. அத்தை, உங்க கண்ணு என்ன தெரியலையா? இன்னும் கல்யாணமே முடியல. மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலியை கட்டல. கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அது கடைசியில கிஃப்ட் கொண்டு போய் கொடுத்து அப்புறமேட்டுக்கு எல்லாம் சேர்ந்து அப்புறம் போட்டோ எடுத்துக்கிடுவா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சாப்பாடு போடுறாங்களா?
இருந்தாலும் இந்த கிழவிக்கு ரொம்ப கொழுப்பு. கல்யாணமே முடியல, அதுக்குள்ள காலையில டிஃபனுக்கு அவசரம்.
வடைய எண்ணெயில போட்டு பொரிக்கிறாங்க போல, வாசனையா வருது. சரி, நான் போய் பார்க்கேன். ஐயோ கிழவி, இந்த மாமியார் கிழவி என் மான மரியாதை எடுக்கிறதுக்குனே இந்த மண்டபத்து வந்திருக்கு போல. வரும்போது ஒரு நல்ல துணியை உடுத்திட்டு வரணும் கூட ஒரு எண்ணெய் இல்ல. வீட்டுல கிடக்கிறது தான் நினைப்பு போல. அப்படியே எந்திரிச்சு வந்திருக்கு, மூஞ்சி கூட கழுவுல போல இருக்கு. சை கிட்டி வசதி, கோவப்படாதே. ஏதோ வந்து சாப்பிட்டுட்டு போலான்னு வந்திருப்பாவோ. அதெல்லாம் பெருசு பண்ணிக்காத. வயசாகி போச்சுல்ல. நம்மள மாதிரி கொஞ்சம் வயசு பசங்கள மாதிரி இருந்தா நல்ல துணியை போட்டுக்கிட்டு வருவாங்க. வயசானவங்களுக்கு இது நல்ல துணி போனோம்ன்ற எண்ணமே வராது. அதனால தான் அப்படியே வந்துட்டாங்க போல. சரி சரி விடு, கோவப்படாத.
ராணி அக்கா, நீங்க எங்க நிக்கிறீங்க? போய் மணமேடையில மாப்பிள்ளை பொண்ணு பக்கத்துல போய் நிக்கலாம்ல. பெரியவங்க எல்லாரும் அங்க போய் நிக்கிறதா நல்லது.
ஐயோ வேணாம், அங்க எதுக்கு அங்க போய் நின்று கிடக்கிறது? இங்க இருந்து பார்த்தாலே மாப்பிள்ளை பொண்ணு மணமேடை புள்ள எல்லாமே தெரியுது பாத்தியா. அங்க போய் நின்னு வச்சுக்க, அப்புறம் வெறுக்க வெறுக்க நம்ம முகர கட்டிய உட்காந்துருக்கவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஏக்கா மாத்தி பேசாதீங்க. உங்களை யாரும் அங்க வர சொல்லி கூப்பிடவே இல்லை. அது மட்டுமா, அவங்க அப்பா அம்மா அங்க நிக்கிறதுக்கே இடம் பத்தல. இதுல நாம எங்கிட்ட அங்கிட்டு போய் நிக்கிறது? அதனால தான் நீங்க இங்க இருக்கீங்க. அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லட்டி. அங்க போய் நின்று என்ன செய்ய போறோம்? இந்த மயிறு மந்திரத்தை ஓதிட்டு கிடக்காரு. கொஞ்ச நேரத்துல அச்சதை போடுறதுக்கு அரிசியை கொண்டாந்து கொடுப்பாவோ. அதை வாங்கினதுக்கு அப்புறம் தாலி கட்டி முடிக்க போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்தாப்புல போய் போட்டோ எடுத்துக்கிட்டா பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டிட்டேன். இது விட்டுவிட்டு அங்க போய் எதுக்கு நிக்கணும்? ஏதாச்சும் வேலை இருந்தா பரவாயில்ல, வேலை இல்லாம எதுக்கு அங்க போறது?
அச்சதை தட்டு கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோ.
இந்தா வந்துட்டாங்கல்ல.